மக்களவைத் தேர்தலின் போது அயோத்தியில் தோற்கடித்ததைப் போல சட்டப்பேரவை தேர்தலின் போது குஜராத்தில் பாஜகவை காங்கிரஸ் தோற்கடிக்கும் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற கட்சி தொண்டர்கள் மாநாட்டில் பேசிய அவர், பாஜகவினர் எங்களை அச்சுறுத்தி எங்கள் அலுவலகத்தை சேதப்படுத்தியதன் மூலம் எங்களுக்கு சவால் விடுத்துள்ளனர். எங்கள் அலுவலகத்தை சேதப்படுத்தியது போல நாங்கள் ஒன்றாக சேர்ந்து அவர்களின் அரசாங்கத்தை காலி செய்வோம். மக்களவை தேர்தலின் போது அயோத்தியில் தோற்கடித்ததைப் போல சட்டப்பேரவை தேர்தலின் போது குஜராத்தில் மோடியையும் பாஜகவையும் காங்கிரஸ் தோற்கடிக்கும். அதன் மூலம் குஜராத்தில் புதிய தொடக்கத்தை காங்கிரஸ் ஏற்படுத்தும். அயோத்தியில் பாஜக ஏன் தோற்றது என்று நாடாளுமன்றத்தில் அயோத்தி எம்பியிடம் கேட்டேன். அப்போது அவர், அயோத்தி மக்களிடமிருந்து நிலங்கள் பறிக்கப்பட்டன, அவர்களுக்கு எவ்வித இழப்பீடும் வழங்கப்படவில்லை. ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு அயோத்தி மக்கள் அழைக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே அயோத்தி மக்கள் கோபமடைந்து பாஜகவை தோற்கடித்தனர் என என்னிடம் தெரிவித்தார். அயோத்தியில் பாஜக தோற்றது போல குஜராத்திலும் தோற்கப் போகிறது என்று ராகுல் சாபம் விட்டுள்ளார்.